இன்றைக்கி ஃப்ரைடே, ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மண்டே வந்து கிருஷ்ண ஜெயந்தி. எங்கள் ஊரில் வந்து கிருஷ்ணர் வேடம் அணிந்து யாதவர் வீட்டுக்கெல்லாம் வந்து கிருஷ்ண பரமாத்மாவாக வருவாங்க. அவங்க தான் வந்து பூஜையே செய்வாங்க. ஸோ அதனால் நான் வந்து கிளம்பிட்டேன். எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இந்த இடம் எம்டியாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எடுத்துன்னு வந்து மாட்டி வச்சுட்டேன். நானும் என்னுடைய ரிலேஷன் அத்தை பொண்ணு அவங்க நாங்களும் பக்கத்தில் தான் இருக்கோம். ஸோ ரெண்டு பேரும் வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு காய்கறிலாம் வாங்குறதுக்கு போயிருந்தோம். அப்படியே வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸ்க்கும் அப்படியே போயிட்டு இப்போ வந்து சுடிதார் வந்து கற்றுட்ருக்காங்க. ஸோ நான் வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. அம்மன் கோயில் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இப்போ போனால் தான் நான் வந்து பூக்கள்லாம் வாங்கி நல்லா வந்து அலங்காரம்லாம் பண்ணணும் கிருஷ்ணரை. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடி பண்ண முடியும். ஸோ பாப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டா, தம்பி இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டா. நான் மட்டும் தான் இப்போ ஊருக்கு கிளம்பி போகிறேன்.